இந்த அழகான காலை நேரத்தில் ரொம்ப ஆச்சரியம் எனக்கு செல்வமணி வந்த கொஞ்ச நேரத்துலேயே எல்லா லேடி ஆர்டிஸ்ட் பேரையும் கரெக்டாக மனப்பாடமாக சொல்கிறாப்புல வீட்டுக்கு போ இருக்கு மகனே எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி எனக்கு அபிராமியை மட்டும் மறக்கவே முடியாது ஏன்னா நான் ரொம்ப விரும்புகிற ஒரு நடிகை அபிராமி ஆ she இஸ் எவர் ஸ்மைலிங் எவர் பியூட்டிஃபுல் என் படத்தில் ஒரு படத்தில் நடிக்க வேண்டியிருந்தது கி கார்த்திக் சாரும் அபிராமியும் உலகை விலை பேசவான்னு ஒரு படம் ஆரம்பித்தோம் அது சில துரதிருஷ்டவசத்தால் அந்த படம் படமாகலை அதுக்கு அவங்கள தான் நான் ஹீரோயினாக புக் பண்ணியிருந்தேன் அதை சொல்ல வரேன் நான் அந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இவங்களாம் நினச்சா சில பாட்டலில் எழுதியிருந்தேன் அதுக்காக சொன்னேன் அடுத்தது எங்கள் ஊர்ல இருந்து ஒரு பையன் நல்ல பரட்டு தலையோட தாறு பைக் ஓட்டிட்டு கண்ணா பின்னான்னு கண்ட இடத்துல கேசு கீசை போட்டு ஒரே ரகலை பண்ணிகிட்டு இருந்த ஒரு பையன் இங்கே வந்து தாறு கார் ஓட்டுறாங்க போட்டுருக்கு என்னன்னு நினைக்கிறேன் என்ன என்னென்னு எனக்கு புரியல பட்டு திடீர்னு ஒரு நடிகன் ஆகியிருக்காரு அப்படின்ன ஒன்று எனக்கு ரொம்ப சந்தோஷம் பொதுவாகவே கோயம்புத்தூருக்காரங்க ஏதோ ஒரு லொல்லு பண்ணி உள்ளே வந்துடுவாங்க அதில் நீ பண்ண லொல்லில் நீ இங்கே சினிமாவுக்கு வந்திருக்கிற உன்னால் இந்த திரையுலகம் மேம்பட வேண்டும் திரையுலகத்தில் நீயும் நன்றாக வளர வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன் தயாரிப்பாளர் செல்லும் பண்ணி சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார் அப்படியே இருங்க நான் கொஞ்சம் நாளாகவே வந்து சினிமா சரியில்லை தியேட்டருக்கு கிடைக்கிறது இல்லை ஆச்சா பூச்சா சரியாக இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும் இப்படியெல்லாம் இருப்போம் நாங்கள் எங்கே போனாலும் ஒரு சினிமா சரியில்லாத மாதிரி இந்த இந்த திரைப்பட குழுவினரை பார்க்கும்போது எவஞ்சோன்னா சினிமா சரியில்லைன்னு ஆ சூப்பராக இருக்குது சினிமா சூப்பராக இருக்குது ஏன்னா அந்த கான்ஃபிடென்ஸ் தான் நானே எடுக்கிறேன் நானே ரிலீஸ் பண்ணுறேன் தேட்டரில் போய் படம் பாருங்கன்னு ஃபஸ்ட்டு படத்துலையே ஒரு ஒரு கமாண்டிங் பொசிஷன் ஒரு தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்காருன்னு அதை நான் வரவேற்கிறேன் அந்த மாதிரி ஒரு தான் ஏன்னா பாக்கியராஜ் சார் நாங்கள் எங்கள் நான் வந்து அவரை பார்த்து வளர்ந்தவேன் அந்த சின்ன வயசில் என்னெல்லாம் சொல்ல வரல நான் காலேஜில் படிக்கும்போது அவர் வந்து அவரை எங்கள் மேட்டுப்பாளையத்தில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறார் இந்த மேட்டுப்பாளையம் தான் எங்களுக்கு பெரிய பாரதிராஜாமும் அதே ஊரில் வந்து நேற்று கிழக்கு கிழக்கே போகும் ரயில் பட் ஷூட்டிங்கில் அந்த பாஞ்சாலி பாஞ்சாலி இந்த ட்ரெயின் போகிற சீக்வன்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்ருப்பேன் அதுக்கப்புறம் அதே மேட்டுப்பாளையத்தில் அவர் வந்து ஒரு படம் எடுத்தார் முதல் படம் சூப்பராக இருந்தால் சும்மா சாதாரணமாக ஒரு தின்ன ஒரு வாசல் ஒரு டெய்லர் கடை அப்படின்னு வச்சுட்டு நம்ம வாழ்வியல் விஷயங்களை அந்த தெருவுக்குள்ளே அந்த சின்ன ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன அந்த காதல் வயப்பட்டு ஒரு பின்ன வேலையில் அதை போய் வேலை வெட்டியாக சுற்றிட்டு இருக்கிற ஒருத்தன் காதல் வந்திருக்குன்றதை வச்சுட்டு எவ்வளோ அழகான ஸ்க்ரீன் பிளே பண்ணி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த ஒரு பாக்கியராஜ் சார் ஸோ பாரதிராஜா பாக்கியராஜ் வரிசையில் நிறைய பேர் வந்தாலும் இன்றைக்கி நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோன்னா அவங்களுடைய கிரியேஷன் அவங்களுடைய யதார்த்தமான அந்த வாழ்வியல் வெளிப்பாடுகள் தான் ஸோ அந்த மாதிரி ஐபிஎல் கூட ஒரு படமாக இப்போது கருணாநிதி ரொம்ப சின்சியரான மெம்பர் அவர் கருணாநிதி அவர்கள் வந்து எங்கள் ஃபோனில் மெரட் மேன் வந்துடுங்க சார் அப்படின்னு ஏய் நீ நேரில் கூப்பிடவே இல்லையாடா அப்படி சார் அதான் நீங்கள் கிடைக்க மாட்டேன்றிங்க அப்புறம் நேற்று கூட கூப்பிடல ஒரு மெசேஜ் மட்டும் போட்டான் ஆ சார் நாளைக்கு காலில் வந்துடுங்க சார் அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன்டா நேரில் வந்து கூப்பிட வேண்டாமா அப்படின்ன சார் நேற்று உங்கள் பர்த்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே கிடைக்க ஃபோனை எடுக்கலை சார் நீங்கள் அதனால தான் மெசேஜ் போட்டேன் அப்புறம் எங்கள் சங்கத்தில் எல்லோரும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க எங்கள் செயலாளர் தம்பி பேரரசு அவர்கள் அவருக்கு ஏழரை மணிக்கே கிளம்பிட்டார் நான் கொஞ்சம் நைட் லேட்டாக போனதுனால ஒரு ஒன்பதரை மணிக்கு எழுமணே பட்டு ஓஎம்ஆர்லேருந்து வர்ற அவர் ஈசிஆர்லேருந்து வர்றாரு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு மன்னிக்கவும் அதுக்கு நான் ட்ரெய்லரை பார்க்க முடியல இருந்தாலும் மொபைலில் எனக்கு காட்டிட்டார் ட்ரெயிலரை மிக அற்புதமாக இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா கருணாநிதி இவ்வளோ அழகாக ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக எடுத்திருக்காரு இந்த கம்போசிங்கும் சரி பியூட்டிஃபுல்லாக இருந்தது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக இயக்குனர் கருணாநிதி அவர்களை மிகப்பெரிய இயக்குனராக வர வேண்டும் என்று வாழ்த்துவதில் நான் மிக சந்தோஷப்படுகிறேன் அதாவது ஒரு இயக்குனரோட வெற்றியை செல்லும் சொன்ன மாதிரி ஒரு தயாரிப்பாளர் எழுந்து எவ்வளவு அழகாக அவரை பற்றி சொன்னார்ன்றது தான் அந்த இந்த மாதிரி சந்தோஷங்கள் தான் எங்கள் சங்கத்துக்கு தேவை கருணாநிதியைப் போல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க தயாரிப்பாளர் சார் எங்க அவர் கருணாநிதியை போல நிறைய இயக்குநர்களை உங்கள் ராதா ஃபில்ம் இன்டர்நேஷனல் வழங்க வேண்டும் நீங்கள் சொல்லுங்கள் கருணாநிதியை கூப்பிட்டு வந்து விடுவார் நிறைய டைரக்டர்களை ஸோ நிறைய படங்களை எடுங்க இந்த படத்தில் நிறையனு இருந்து அப்கோர்ஸ் சில காட் ஷார்ட்களே நம்ம பார்த்தா கூட ஒரு நடிப்புனா என்ன அப்படின்றத அழகாக பியூட்டிஃபுல்லாக இந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ப எல்லோரும் அழகாக பண்ணியிருக்காங்க இசை அஸ்வின் விஷய ஆல் தி பெஸ்ட் நல்லா இருந்தது நீங்கள் லைவாக இங்கே பர்ஃபார்ம் பண்ணி காட்டின விஷயங்கள் சிங்கர்ஸும் அப்படி தான் இருக்கணும் வியர் ஆல் பார்ட் ஆஃப் த சினிமா சினிமா ஒரு தனி மனிதனுக்கான ஒரு தயாரிப்பாளர்லேருந்து கடைசி கட்ட தொழிலாளி வரையிலும் ஒரு சினிமான்றது ஒட்டுமொத்தமாக ஒரு நம்ம பார்க்கக்கூடிய நம்ம ஜெயிக்கக்கூடிய ஒரு மேட்டாக அதை எடுத்துப்போம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் ஒளியே நம்ம வெற்றி பெறவே முடியாது ஸோ உங்களுடைய ஒற்றுமையை அனைவரது ஒற்றுமையை வாழ்த்துகிறேன் ஆர்டர் உங்களை பற்றி பாருங்க பெப்சி தலைவர் சரி ஏதோ போன்னு நினச்சேன் பெப்சியில இன்னொரு சங்கத்தை வாழ்த்துறது பெப்சி தலைவர் பட் ஆனால் எதையோ அவர் ரசிச்சிருக்கார் யாருன்னே தெரியாமல் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் அதே மாதிரி கிஷோருக்கும் சரி தம்பி வாசனுக்கும் சரி இது உங்களுடைய பயணம் நிறைவான அழகான ஒரு பயணமாக அற்புதமான தொடக்கமாக அமைந்து அதை தொடர்ந்து அதை மெயின்டெயின் பண்ணணும் நல்ல நல்லபடியாக மெயின்டெயின் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் யார் ஒளிப்பதிவாளர் கேமராமேன் ரொம்ப நல்லா இருந்தது பியூட்டிஃபுல் ஹேர்ஸ் அப்படி நம்ம தம்பி தான் ஓகே வாழ்த்துகள் உங்களுக்கு பிரகார்த்த பாடலாசிரியர் நீ வந்து என்னமோ சொன்ன நீ என்ன சொன்ன சின்ன வயசில் நான் சின்ன வயசில் கண்ணதாசனை ரசிக்காமல் இருந்திருந்தால் நான் பாடலாசிரியராக இருக்க முடியாது ஸோ சின்ன வயசில் ரசித்தேன்னு சொல்கிறது தப்பே கிடையாது யாருடைய சின்ன வயசில் ரசித்தன்றது தான் மேட்டர் வாழ்த்துக்கள் உங்களுடைய பாடலாசிரியர் பயணம் விஷயம் நல்லா நல்லா நிறைய எங்கே போனாலும் கார்த்திக் பேர் இல்லாத படமே இல்லையப்போ என்னடா பண்ணுற எனக்கு கூட யாருமே வாய்ப்பு கொடுக்கல அப்போல்லாம் நீ வந்த உடனே புகுந்து விளையாடுறிய சரி எனிவே கரெக்டாக ஒவ்வொரு இசையமைப்பாளருக்கும் அழகாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீ எழுத கற்றுக்கிட்ருக்கேன் தொடர்ந்து உன்னுடைய வெற்றி தொடரட்டும் அப்புறம் அபிராமி உங்களுடைய அழகு முகத்தை பார்த்தேன் அற்புதமாக நடிச்சிருந்தீங்க வாழ்த்துகள் வாழ்த்துகள் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து துணை இணை இயக்குனர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகள் அனைத்து நடிக நடிகர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்து வெளியிடும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்து அமர்கிறேன் வணக்கம்